தேசபந்து தென்னக்கோனினால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் தவறான நடத்தை மற்றும் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கையிடுவதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணைக்குழு சாட்சிகளின் விசாரணைகளை அண்மையில் நிறைவு செய்தது. உயர்நீதிமன்ற நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன குறித்த குழுவின் தலைவராக பதவி வகிக்கின்றார். லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழுவின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் நீல் இத்தவெல மற்றும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் E W M Lalith Ekanayake ஆகியோர் குழுவின் ஏனைய உறுப்பினர்களாவர்.
சட்டமா அதிபர் திணைக்களத்தின் குற்றப்பிரிவு பிரதானியாக சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். இதுவரை காலமும் அந்த பதவியிலிருந்த ரோஹாந்த அபேசூரிய மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்காக சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். பதில் சட்டமா அதிபராகவும் விராஜ் தயாரத்ன செயற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.